பிடிக்கிறதுனா வந்து கட்டையிலிருந்தே பிடிக்கணும். அதே போல் 2 பேர் கட்டினா பிடி சேரலாது, எல்லைக்கோட்டை வரைக்கும் போகணும். அதேமாதிரி சுற்றினா 3 சுற்று. நியாயம் வேணும்ல, மாட்டுக்காரனாக இருந்தால் மனுஷனாக இருந்தால் யாருக்காக இருந்தால் ஒரு நியாயம் வேணும்ல. அதே போல் 2-3 பேர்த்த மாடு விளைக்கிருச்சுன்னு வைங்களேன், மாடு வெட்டி விட்ட ஆரம்பிச்சிடும்.
என்னோடய பேர் குகன். நான் வந்து alanganallur பக்கத்தில் இருக்க தண்டலை கிராமத்துலேருந்து வரேன். நான் வந்து ஒரு ஜென்பாக்ட்ன்ற ஒரு நான் ஐடி கம்பெனியில் எம்ப்ளாயாக வேலை பார்த்துட்ருக்கேன். எனக்கு மாடுனா சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும். நாங்களும் மாட்டு பண்ணைலாம் வச்சுருக்கோம். ஜல்லிக்கட்டு காளை வளர்க்குறது வந்து இப்போ ஒரு 3 வருஷமாக தான் வளர்த்துட்ருக்கோம். அது சின்ன வயசுலேருந்தே இன்ட்ரெஸ்ட் தான். கருப்பனை வளர்க்க வளர்க்க கருப்பன் கொடுக்குற வெற்றி வந்து எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உத்வேகத்தை கொடுத்து கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் ஒரு கருப்பனை சேர்த்து ஒரு 7-8 கன்று வச்சுருக்கோம்.
இந்த நாட்டு மாடுகள் மேலே மிகப்பெரிய ஒரு ஆர்வமாக இருக்கிறனால அந்த ஜல்லிக்கட்டில் போய் இந்த காளைகளை அடக்கணுன்ற ஒரு நோக்கம். எங்கள் தாத்தா முன்னோர்கள், என்னுடைய முப்பாட்டனார்கள் வந்து அதிகப்படியாக அந்த ஜல்லிக்கட்டில் ஈடுபாடு. அதுக்கடுத்து எங்கள் அப்பா கிடையாது, எங்கள் அப்பாவுக்கு அடுத்து நான் வந்து இந்த ஜல்லிக்கட்டில் நிறையா இது பண்ணியிருக்கேன்.
நான் ஒரு 5 இயர்ஸ் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு, அப்போ தான் அந்த வில்லேஜில் வந்து மிடில் ஸ்கூல்னுவாங்க. ஸோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு என்னை ஜாயின் பண்ணும் பொழுதே ஒரு 5 இயர்ஸ் ஏஜ்லேயே, அந்த ஏஜ்லேயே நான் மாடு பிடிச்சி எங்கள் அப்பா அவங்களோட நடந்து, நாங்கள் நடைப்பயிற்சி பயின்றதே மாடை பிடிச்சி தான் நாங்கள் நட பயிற்சி பண்ணுறோம். என்னோடய தாத்தா காலத்துலேருந்தே எங்களுக்கு மாடு இருக்குது. எனக்கு ஜல்லிக்கட்டுக்கு போகிற பழக்கம் இருக்குது. எங்களுக்கு ஆவியூர்னு விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் அங்கே என்னோடய மாமா, தாய் மாமா விட்டு ஊர், அவங்க ஜல்லிக்கட்டு வைப்பாங்க. எங்கள் மாடை அவங்க பிடிப்பாங்க, அவங்க மாடை நாங்கள் பிடிப்போம். இதுதான் எங்களோட கலாச்சாரம். அது சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு ஊறி போய் அப்படியே பிளட்லேயே வந்துருச்சு. அது ஒன்று. ஸோ மாடு வளர்க்கிறது என்பது பாரம்பரியமாக அது எங்களுக்கு வளர்ந்து அது இன்ட்ரெஸ்டடாக அப்படியே போயிட்டுருக்காங்க.
என் தம்பி அந்த காளை என் தம்பியோட காளை. என் தம்பி சின்ன பிள்ளையிலேருந்து அவனுக்கு மாடு ஆடுன்னா ரொம்ப பிடிக்கும். அவன் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த மாடை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவங்க பசங்க 2 பசங்க, அந்த 2 பிள்ளைங்களுமே மாடுன்னா உயிர். அந்த பிள்ளைங்க 2 மாடை இருக்குது. என் தம்பி பொண்டாட்டி இந்த பிள்ளைய மாடு குத்தாது, இந்த பிள்ளைய நல்லா பார்த்துக்கும், இந்த பிள்ளை நல்லா சாப்பாடு வைக்க, காலையில் எழுந்திரிச்சு குளிக்க வைக்க, சாப்பாடு வைக்க, மாட்டுக்கு நல்லா பார்க்குவோம்மா வைக்க போட. அந்த பிள்ளை வேலைக்கெல்லாம் போகாது. இந்த மாட்டுக்காண்டி இந்த பிள்ளை வீட்டிலே இருக்குது. வீட்டில் இருந்து எல்லா வேலையும் மாட்டுக்கு பார்க்கும் அந்த பிள்ளை.
தமிழருக்கே பாரம்பரியமான விஷயம் ஜல்லிக்கட்டு.
அது நம்ம சின்ன வயசுலேருந்தே பார்த்து வந்திருக்கோம். ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், இப்போ வேலைக்கு போகிற இடத்துலையா இருக்கட்டும், ஃபஸ்ட்டு நாங்கள் alanganallur பக்கத்தில் இருக்கோம்னா அவங்க கேட்குற முதல் கேள்வியே மாடு வளர்க்குறீங்களான்னு தான் கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது ஆமாம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்கும். அதனால் சும்மா பேருக்குன்னு இன்ட்ரெஸ்ட் ஆகி உள்ளே வந்தது. உள்ளே வந்ததுக்கப்புறம் கருப்பன் கொடுத்த வெற்றி வந்து எங்களுக்கு மேலே உத்வேகத்தை கொடுத்து கிட்டத்தட்ட 7-8 கண்டு வரைக்கும் வச்சுருக்கோம்.
உழவர் சமுதாயத்தில் அவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ எங்களுக்கெல்லாம் நாங்கள் குட்டியாக இருக்கும்போது, இப்போ எங்கள் பசங்களுக்கு டிவி வந்ததுனால அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. ஒரு ரஜினி படம் எப்படி பப்ளிஷ் ஆகி அதில் அவர் எவ்வளோ பெரிய ஹீரோவாக நடித்து அதை பற்றி ஒரு 3 months 4 months அவங்க ரசிகர்கள் அதை ரிலே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க மைண்டில். அது மாதிரி தான் எங்களுக்கு வந்து போன தடவை நடந்த alanganallur jallikattu 24 நடந்தது. இப்போ 25 jallikattu வரந்தொட்டியும் எங்கள் மனசில் ரீலாக ஓடும். அந்த அந்த போன தடவை இப்படி வந்திருக்கலாமே, இல்லை இப்படி நல்லா வந்துச்சுடா, இந்த தடவை வருமா, இப்படி தான் நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். அது சம்மந்தமாக தான் எங்களோட இந்த கொட்டத்துக்குள்ளேன்னு வந்துட்டோம்னா jallikattu சம்மந்தமாக தான் ஃபீல் இருக்கும்.
வர்ற மாடு kulamangalam வக்கீல் திருப்பதி மாடு.
என்னோட காளைன்னா என்னோட செல்லப்பிள்ளை தான். என்னோட காளை கருப்பன் எங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை, எங்கள் ஊருக்கே செல்லப்பிள்ளை. ஏன்னா என் பயலுக எல்லாருமே வந்து என் தம்பி மாதிரி தான். அவங்களுக்கும் அது செல்ல பிள்ளைங்க தான். அவங்க எப்படியோ அதே மாதிரி தான் என்னோடய காளைகளும். அது இல்லாமல் நாங்கள் இருக்க முடியாது, நாங்கள் இல்லாமல் அது இருக்காது.
இந்த மாட்டோட பேர் வந்து நந்தா. இது வந்து ஆக்சுவலாக ஒரு 1 இயர் பேக் வந்து நாங்கள் எங்கள் கொட்டத்துக்கு வந்தது. இது எங்கள் பசங்களுக்கு எங்கள் ஃபேமிலிக்கு இது ரொம்ப செல்லம். இந்த மாடை வந்து இன்றைக்கி வந்து வர்ற ஜல்லிக்கட்டில் இந்த மாடை பிடிக்கிறது தான் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா டேம்பர்ஸோட எய்ம். அவங்களுடைய லட்சியமே இந்த மாடை பிடிக்கணும். நாங்களும் இந்த மாடை சிங்கிளாக எந்த விதிமீறலும் இல்லாமல் அந்த பேஜில் பதிஞ்சு, நாங்கள் அவுக்குற பேஜில் பதிஞ்சு பனியன் வாங்கி சிங்கிளாக பிடிச்சிக்கிறதுக்கு நாங்களும் எதிர்பார்க்குறோம். பிடிங்க அப்படின்னு நாங்களும் இந்த மாடை எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எங்கள் மாடு பெருசாக, அந்த மாடுபிடி வீரர் பெருசா அப்படின்றத நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
மாட்டுக்கு வந்து சாராயம் ஊத்துறோம்னு சொல்கிறாங்கன்னா அது யாருமே சொல்லக்கூடாது, சொன்னாலும் ஏற்றுக்கிறாதீங்க. ஏன்னு கேளுங்க. மாடு வளர்க்குறவனும் சரி, மாடுபிடி வீரர்களும் சரி, ஒரு மாதம் விரதம் இருக்க கறி திங்காமல் விரதம் இருந்துக்கிட்டு இருக்குமே, அது எப்படி சாராயம் மாட்டு கொண்டு ஊற்றுவானா? அவனோட உசுறு மாடு.
மாட்டை கொசு கூட ஒரு கொசு கடிக்காமல் கூட மேட்டை பொருத்தி வச்சு நாங்கள் விடிய விடிய பாதுகாக்கக்கூடிய உலகத்தில் மாட்டை கொடுமை பண்ணுறான்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய இதாக இருக்குது.
மாட்டை அடிக்கிறாங்க வைக்கிறாங்கன்றாங்க. யாருமே யாரையுமே அடிக்கவே மாட்டோம், மாட்டை அடிக்கவே மாட்டோம். வான்னா வரும், போனா போகும். இப்போ நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி தான். கிட்டத்தட்ட ரேஷன் கார்டில் மட்டும்தான் பேர் வரல, மிச்சபடிக்கு அது நம்ம பிள்ளை மாதிரி தான். அவங்க சொல்கிறதெல்லாம் எப்படின்னா சும்மா அவங்களோட கற்பனையில் தான் போயிட்டுருக்கு.
அந்த மாட்டை கட்டிப்பிடிச்சி தலைக்கிட்ட, டேய் தங்கம் பார்த்து வாடா, வெளியே நிற்கிறாங்க, எப்படியும் ஜெயிச்சிருமுடான்னு அந்த மாட்டு சாமி வேற சொல்லி கெஞ்சி முத்தம் கொஞ்சிட்டு வெளியேறவன் சாராயத்தை ஊற்றுவான சாமிக்கு? அவனோட குலதெய்வம் சாமி.
போதைப் பொருள்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் எல்லாமே ஒரு மித்து தான். அவங்க கற்பனை தான் அது. உண்மை வந்து அது கிடையாது.
அது செல்லமாக பிள்ளை மாதிரி வளர்க்குறவங்க எதுக்கு அடிக்க போகிறாங்க சார்? அடிக்கலாம் மாட்டாங்க, பிள்ளை மாதிரி வளர்க்குறோம்.
ஆனால் இப்போ வந்து தனியாக வந்து மெடிக்கல் செக்கப் கொடுத்து தான் வந்து மாடவே வெளியில் விட்றாங்க. ஸோ அப்படின்றப்ப அதுக்கு 0% வாய்ப்புகளே கிடையாது. அது அவங்க வந்து நம்மளை வந்து முற்றிலுமாக நம்மளை வந்து நிப்பாட்டுறதுக்கு தான் பார்க்குறாங்க தவிர, இது யாருமே இப்படி பண்ணலை அப்படின்னு சொல்லி நம்ம நிரூபிக்கணும். பட் ஆனால் அவங்களை நிரூபிக்கணும்னு நம்மளை அவசியமும் கிடையாது. ஏன்னா அவங்க இன்றைக்கி அதான் சொல்கிறேன்ல, சூரியனை பார்த்து நாய் குலைக்கிற மாதிரி தான் அவங்க பாட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு நம்ம வந்து இது ஒரு குலதெய்வமாக தான் பார்த்து நம்ம வழிபடுறோம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து விரதம் இருந்து எல்லாமே பண்ணிட்டு தான் பண்ணுறோம். அந்த தப்பு யாரும் பண்ண மாட்டாங்க, மாடு வச்சுருக்கவங்களும் சரி, பிடிக்காரங்களும் சரி.
3 கட்டமாக செக் பண்ணி மெடிக்கல் செக்கப் பண்ணுறாங்க. மாட்டுக்கும் சரி மனுஷனுக்கும் சரி 3 கட்டமாக மெடிக்கல் செக்கப் பண்ணுறாங்க. ப்ராப்பராக அதுக்கான இன்ஜெக்ஷன்லாம் போட்டிருந்தா, இந்த காண தடுப்பூசி அது இதெல்லாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி எல்லா இன்ஜெக்ஷனும் போட்டு வேக்சின் போட்டிருந்தா மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க மாடுகளை. அப்போ தான் சர்டிஃபிகேட்டே கொடுக்குறாங்க. அவங்களோட மாட்டோட ஏஜ் லிமிட்டு, அந்த பல்லு பிடிச்சி பார்க்குறது அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களா, அது எவ்வளோ திமிழ் இருக்கணும், கொம்பு உயரம், அதெல்லாம் செக் பண்ணி தான் கொடுக்குறாங்க சர்டிஃபிகேட்டு. அதுக்கு பிறகு இங்கே 2 செக்கப்பு நடக்குது. அதை தாண்டி தான் உள்ளே வர்றாங்க. இவ்வளோ லென்த்துக்கு நடந்து கிட்டத்தட்ட 500 மீட்டருக்கு மேலே நடந்து போகுது மாடு. அதுக்கு தாண்டி போய் அங்கே வாடிக்குள்ளே போகிற இடத்துல தான் செக்கப்பே நடக்குது. அதனால் அதுக்கான வாய்ப்பு மாட்டுக்கு கம்மி. மனுஷனுக்குமே அதை மாதிரி தான், மாடுபிடி வீரர்களுக்குமே அதே மாதிரி தான். இங்கே இந்த ஆர்ஐ ஆஃபீஸ் இருக்குது, குவார்ட்டர்ஸு, அதுக்குள்ளே வச்சு ஒரு கேம்ப்பு செக்கப், இங்கே செக்கப் பண்ணி கொண்டு வந்து இங்கே உள்ளே நிப்பாட்டிட்டு திருப்பியும் ஒரு செக்கப் முடிச்சு தான் கொண்டு போகிறாங்க.
இது வந்து டோட்டலாக இமேஜின். போதையை வந்து மாட்டுக்கு கொடுக்குறோம் அப்படின்றது இமேஜின் தான். நாங்கள் இவ்வளோ அப்புறம் எங்கள் பிள்ளைகளாக வளர்த்துட்டு என் குழந்தைக்கு போய் நான் வந்து ஏதாவது ஒரு ட்ரக்கை வந்து நான் இன்சர்ட் பண்ணுவேன்னா என்ன? ஸோ அது மாதிரி தான் இது. இந்த அவுட் ஆஃப் ஜல்லிக்கட்டு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் ஓ இப்படி தான் பண்ணுறானுங்கன்ற ஒரு கற்பனை வந்து எங்கள் பின்னாடி, அதாவது எல்லாருமே பிஃபோர் the வாடிவாசல் தான் பார்க்குறாங்க. பிஹைண்ட் the வாடிவாசல்னு ஒரு விஷயம் இருக்குது, ரைட்டுங்களா? அந்த பிஹைண்ட் the வாடிவாசல் வந்து எங்களோட நின்னா தான் தெரியும் நாங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறோம், அங்கேயும் நாங்கள் எவ்வளோ அதை வந்து எங்கள் பிள்ளைகளாக க்யூ பண்ணுறோம் அப்படின்ற விஷயம் ப்ராக்டிக்கலாக வந்து பார்த்தா புரியும். அது முற்றிலும் இல்லை, இந்த ட்ரக்குன்ற விஷயமே இல்லை.
உங்களுக்கு தெரியாதுல்ல, ட்ரக்கு இது ட்ரிங்க்ஸ் எல்லாமே போட்டாங்கன்னா அவங்களுக்கே அவங்க நர்வஸ் சிஸ்டம் பாதிக்கப்பட்டுரும். அப்படி இருக்கும்போது ஒரு 15 டேஸாவது அவன் கண்ட்ரோலாக இருந்தால் மட்டும்தான் அந்த நேரத்தில் அவனுக்கு தேவையான ஸ்டாமினா இருக்கும், ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், எல்லாமே பண்ணும்.
இப்போ எப்படி காளையை ஒரு காளையை ரெடி பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சாப்பாடு மூலியமாவோ ரன்னிங் மூலியமாவோ நாங்கள் நீச்சல் போடுவோண்ணே, நீச்சல் போட்டுருவோம், கபடி விளாடுவோண்ணே மெயினாக. ஏன்னா எங்களோட வந்து இந்த ட்ரக்ஸு இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் வந்து அபாண்டா இதுன்னு. மற்றபடி இந்த இதுக்கு வேலையே கிடையாது. ஏன்னா அந்த காலத்தில் எப்படி வேணால் பண்ணியிருப்பாங்க, அது தெரியாது. இப்போ உள்ள எல்லாம் படித்த பசங்கன்னா எல்லாம் மெச்சூரிட்டியானவங்க. ரீசெண்டாக பார்த்தா ஒரு காலேஜ் பையனுங்க கூட காலேஜ் போக காலேஜ் கட்டடிச்சிட்டு வந்து ஜல்லிக்கட்டில் மாடு பிடிச்சிட்டு இருக்கானுங்க. அப்படி உள்ள பசங்க எப்படின்னா தண்ணி அடிப்பானுங்க, இது பண்ணுவாங்க, அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாதுண்ணே.
மாடு பிடிக்கிற வீரர்கள்லாம் விரதம் இருந்து ஒரு ஒழுக்கமாக இருந்து வர்றாங்க. அவங்கெல்லாம் சாராயம் குடிச்சிட்டுலாம் உள்ளே இறங்குறது இல்லை. அதே மாதிரி மருத்துவத்தில் இங்கே டாக்டர்ஸ் செக்கப் பண்ணுறதுல ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் மதம் இருந்தவங்களுக்கெல்லாம் அங்கே உள்ள வேலையே இல்லை. அதே போல் மாட்டுக்கெல்லாம் எப்படிங்க ஊற்றுவாங்க? அதே கடவுளாக நினைக்கிறானே.
இந்த மாதிரி எதிர்முனையாக எங்களுடைய காளைகளையும் எங்களுடைய வீரர்களையும் தவறலாக சொல்லக்கூடியவர்களுக்கு விரைவில் வந்து அந்த நாக்கில் இருக்கக்கூடிய சுளுக்குகளை எடுக்கப்படும்.
அன்னைக்கு பொழுதுபோக்கு என்பது வேறு எதுவுமே கிடையாது, இதுதான். ஆனால் அதை துன்புறுத்தி பண்ணுறோன்றதில் அதிகபட்சம்னா 3 மினிட்ஸ் அல்லது 4 மினிட்ஸ் தான். அந்த 4 மினிட்ஸில் அது தழுவுறது என்பது அதுக்கு சும்மா நம்மளுக்கு எறும்பு கடிச்சது மாதிரி கூட இருக்காது. அதுவும் திமிரத்தான் பிடிக்கிறோம்லே, வேறு எங்கேயும் பிடிக்கிறது கிடையாது.
சின்ன காயம்னா இங்கேயே பார்த்துருவாங்க. மேக்ஸிமம் சின்ன காயம்தான் இருக்கும். பெரும்பாலும் அங்கே மஞ்சி நிறையா போட்டுறோம். அதனால் பெரிய காயம் படுறதுக்கு மாட்டுக்கோ மாடுபிடி வீரர்களுக்கோ காயம் பெருசாக படாது. ரொம்ப எமர்ஜென்சினா ஆம்புலன்ஸ் அங்கே பக்கத்துலேயே சைடில் நிப்பாட்டியிருப்போம், அந்த வழியாக போயிடுவாங்க.
எதிரி நாட்டு பாகிஸ்தான்காரன் குண்டை காட்டி எங்கள் மாட்டோடைய முனை கொம்பு ரொம்ப சார்பானது. அதை எதிர்கொண்டு இருக்கோம். எந்த ஒரு மேட் இல்லாமல் மண்மேடை இல்லாமல் எதிர்கொண்டு எதிர்த்து எதிர்த்து எதிர்கொண்டு இருக்கோம். அந்த எதிர்த்து அதை எதிர்க்கக்கூடிய அந்த போரில் இங்கிட்டு குத்தி இங்கிட்டு வந்தவனை தூக்கிட்டு ஓடுறது ஒரு அரை கிலோமீட்டர் போர் வழியில் உயிரிழந்தார். வண்டியில் ஆம்புலன்ஸில் போகும் வழி உயிரிழந்தார். அசால்ட்டாக சொல்கிறீங்க. ஏன் ரெடிமேடு கேரவன் விஐபி நிற்க வேண்டிய இடத்துல, கார் நிற்க வேண்டிய இடத்துல ரெடிமேடு கேரவன் வண்டின்னு பாட்டியிருக்கணும்.
பேரிகார்டிங்கு, அப்புறம் இந்த லோக்கலில் இருக்கிற சானிடைசேஷன் பண்ணுறது, குடிநீர் சம்மந்தமான எல்லா தேவைகள், இந்த மாதிரி எல்லாமே பேரூராட்சியிலேருந்து பண்ணுறோம் சார்.
ஜல்லிக்கட்டில் எங்கள் தலைவர் எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ் போட்டாங்க. அந்த இன்சூரன்ஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மட்டும், அந்த வருஷத்துக்கு மட்டும் செல்லும். அடுத்து திருப்பி இது ஒன்று. அந்த மாதிரி எங்கள் சக்குடி ஜல்லிக்கட்டுகளும் அந்த மாதிரி செஞ்சாங்க. அதை தொடர்ந்து அப்புறம் அடுத்தடுத்து எல்லா ஜல்லிக்கட்டுகளுமே செஞ்சாங்க.
6 months once வந்து ஏதோ வேக்சின் போடணும் அப்படின்றாங்க. அது போடுறதுனால எனக்கு என்னமோ அது பெரிய பெனிஃபிட் மாதிரி தரலாம். ஏன்னா இது எல்லா அனிமல்ஸ் வந்து நம்ம நாட்டு மாடு தான், அது பறக்கும்போதே நல்ல இது எதிர்ப்பு சக்தியோடு தான் பறக்குது. ஸோ நான் அந்த மாட்டு பாலை குடித்து அது நல்லா தான் வருது. நம்ம தான் வேக்சின் போட்டு அதை இதை பண்ணுறோம். வேக்சின்லாம் ஒன்றும் தேவையில்லைன்றது என்னோடய கருத்து.
300 ரூபா ஒரு நாளைக்கு செலவழிக்கிறேன் ஒரு மாட்டுக்கு. அவன் வாங்குற சம்பளம் 500, 500, 600, 700 வாங்குறேன். 300 ரூபா மாடு தனியாக செலவழிக்கிறேன். அந்த மாட்டோட உடம்பு மேனி குறையாமல் பார்த்துக்கிறேன்.
என் தம்பி ஒரு வருஷம் 5000 10,000 செலவு, 5000 சம்பாரிச்சிட்டு வந்தேன்னா மாட்டுக்கு 2000த்துக்கு வாங்கி போட்டுருவாங்க. வாரம் வாரம் வாங்கிட்டு வந்துடுவேன். வாங்கிட்டு வந்ததும் போய் alanganallur இல் போய் மாட்டுக்கு தேவை உள்ளதை ஃபுல்லாக வாங்கிட்டு வந்து போட்டுருவாங்க. நல்லா நல்லா மாடுகள்லாம் நல்லா பார்க்குறாங்க.
பசங்க வந்து எங்களோட பிள்ளைங்களை எப்படி வளர்க்குறோமோ அது மாதிரி தான். இன்னும் ஒரு படி சொல்லப்போனால் பிள்ளைங்களுக்கு கூட நாங்கள் சாப்பாடு வந்து முன்ன பின்ன இருந்துட்டால் எங்களுக்கு அது ஒரு மாதிரி காம்ப்ரமைஸ் பண்ணுவோம். பட் மாட்டுக்கு அப்படி இல்லை, தீவனம் அது இது எல்லாம் இல்லைன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அதுக்கு தான், அப்புறம் தான் குழந்தைங்களே.
இப்போ நாங்கள் alanganallur லேருந்து சக்குடி போய் வந்தாலே வண்டி வாடகை 3000 ரூபா வரும். நாங்கள் முதல் நாள் நைட்டே போயிடுவோம். முதல் நாள் நைட்லேருந்து மறுநாள் வரைக்கும் நமக்கு சாப்பாடு, மாட்டுக்கு தீவனம் எல்லாத்தையும் சேர்த்தோம்னா அது ஒரு 2000 5000 வந்துடும். பக்கத்தில் போயிட்டு வந்தாலே 5 ரூபா மினிமம் வந்துடும். எப்படினாலும் மினிமம் வந்துடும், 5 ரூபா வந்துடும். புதுக்கோட்டை அந்த மாதிரிலாம் போயிட்டு வந்தோம்னா 8 ரூபா 9 ரூபா வந்துடும்.
விவசாயத்தை அறுவடை வந்தால் தான் எங்களுக்கு பலன் கிடைக்கும். வேறு மாதம் வருமானம் இல்லை. பால் மாடு இருந்தது ரெண்டு இல்லை, ஒரு பால் மாடு தான் ஒன்று இருக்க வச்சுருக்கோம்.
இப்போ இதை செப்பரேட்டாக வளர்க்குறதுன்றது கொஞ்சம் காஸ்ட்லி தான், இல்லைன்னு இல்லை. பட்டு அது எங்களுக்கு வந்து அந்த பாரம்பரியமாக வந்துட்டதுனால எங்களுக்கு அது ரிஸ்க்காக தரல. அதுவும் எங்கள் வீட்டு பிள்ளைகளாக இருக்கிறதுனால ஒரு பிள்ளைக்கு கொடுக்குற சாப்பாடு தான். அதாவது அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வண்டி மாடு உழைச்சி விருதா மாடு கொடுக்குற கதை. ஆனால் பட் அது கல்ச்சரில் இருக்கிறதுனால பெருசாக அதை நாங்கள் பேர்டனாக எடுத்துக்கிறதில்ல.
வீட்டில் இருக்கும்போது அது ரொம்ப அப்ராணியாக தான் இருக்கும். அந்த களத்துக்கு போகிறதுக்கு நம்ம கயிறு மாத்திரம்ல, அப்போ இருந்தே ஒரு மாதிரி ரோசப்பட்டுட்டு முணு முணுன்ட்டு தான் இருக்கும். களத்தில் அவுத்தோம்னா வீட்டில் இருக்க மாட்டுக்கும் நம்ம மாடாக போய் களத்தில் இப்படி விளாடுது அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு அது விளாடும். அதோட விளையாட்டே அங்கனக்குள்ளே ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். திரும்ப நம்ம கயிறு அடித்து தண்ணி வைக்கும்போது அது திரும்ப அது குணத்தையே மாற்றும். அது வரைக்கும் ரொம்ப களத்தில் ஆக்ரோஷமாக இருக்கும். வீட்டை பொறுத்தளவுக்கு வீட்டில் ரொம்ப பொட்டிப்பாம்பாக இருக்கும்.
நம்மகிட்ட அன்பாக பழகும். நம்ம வாடி வாசலில் போனோம்ல அதோட வேகத்தை காமிக்கும்.
வான்னா வரும், உட்காருனா உட்காரும், குத்துனா குத்தும், நம்ம சொல்கிறது தான் கேட்கும்.
காலை வர்ற கருப்பா காலை வர பக்கத்தில் சொரிய சொல்லும். சொரிஞ்சு கொடுத்தா அது சுகத்தை அனுபவிச்சுக்கிட்டு விலகி கடான்னா விலகிக்கிறோம்.
அஃபெக்ஷன் தான். அன்பை கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து அதுவும் அன்பாக இருந்துடும். ஒன்று பெண்கள் சர்வசாதாரணமாக எங்கள் அம்மாங்கெல்லாம் வயசான காலத்துலேயே கயிறை பிடிச்சிட்டு ஒத்த கயிறில் இழுத்துட்டு போவாங்க. எங்களை மாதிரி இப்போ 4 கயிறுலாம் இழுக்க மாட்டாங்க, சிங்கிள் கயிறில் போவாங்க. அது அந்த இது கட்டுப்படும். இப்போயும் இந்த குழந்தைங்கள்லேருந்து சின்ன கன்றுலேருந்து வளர்கிற மாடுகள் எங்களை பிள்ளைங்களை மாதிரி எங்களோட இருக்கும், ஒன்றும் சேட்டை பண்ணாது. திடீர்னு கடமாடுலேருந்து பிடிச்சிட்டு வந்து இழுத்துட்டு வரும்போது தான் அது சேட்டை பண்ணும். அதுவுமே ஒரு 2 இயர்ஸ் அல்லது 3 இயர்ஸ் தான். அப்புறம் அதுவும் எங்களோட மிக்கில் ஆகிடும். மிக்கில் இல்லை. அதுக்கெல்லாம் அனிமல்ஸு நம்மளை மாதிரி தான் சார், ஹியூமன் பீயிங் மாதிரி தான். ஒன்றும் அது ஒன்றும் நீங்கள் அன்பை கொடுத்தீங்கன்னா அது அன்பை கொடுக்கும்.
ஜல்லிக்கட்டில் பயங்கரமான விளையாட்டு. அதுக்கும் அதுக்கு வீட்டுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். அங்கே போய் 2 வயசு பையன் பிடிச்சிட்டு போனால் போகலாம். ஆனால் அப்படியே உள்டாப்பா அப்படியே அங்கே பாருங்க, களத்தில் பார்த்தா மூளை மூளைக்கு ஓடி போய் குத்தும். அப்படி நானே நினைப்பேன், என்னடா இப்படியெல்லாம் ஒரு பாயிரம் மாடு. அங்கே அந்த பையன் என்ன செய்யும், போய் வாழை பிடிப்பேன், காலுக்குள்ளே போவேன், போய் மேலே ஏறி தும்மில் ஏறி படுத்துக்கிடுவேன். அந்த மாதிரி நிறைய மாடுகள் நான் பார்த்துருக்கேன். பெண்கள்லாம் ஓடி போய் கழுத்தை கட்டி பிடிச்சி கயிறு போடுவாங்க.
களத்தில் தாங்க வில்லனாக இருப்போம். வீட்டில் உண்மையிலே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்போம். மாடுனாலும் சரி காளைனாலும் சரி. வீட்டில் இருக்கும்போது ரொம்ப என் வீட்லேயும் 16 மாடு வளர்க்குறேன், 35 கன்றுகள் வளர்க்குறேன் ஒவ்வொரு கடைகளில் விட்டு. என் வீட்டில் 16 மாடுகளை என்னுடைய ஸ்டூடெண்ட்டுகள்கிட்ட 2 2 மாடு 3 3 மாடு போட்டு வளர்க்குறேன். வீட்டில் ஃப்ரெண்ட்லியாக இருப்போம். மாடு மேலே அவ்வளோ பாசமாக இருப்போம். களமாக வரும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல காளையில் அணையிறதும் அது பிடிக்கிறதும் அது துள்ளி குதித்து நம்மளை குத்துறதும் அதுகள் மேலே நம்மளும் அதை துள்ளி குதித்து குத்தும் போதும் அதையும் இறுக்கி பிடிச்சி அணைஞ்சு நம்ம திமிர்றதும் இப்போ அந்த மாதிரி ஒரு இதுதான். மற்றபடி காலனுக்கும் காளைக்கும் வீரனுக்கும் வில்லனாகவே இருக்க மாட்டான்.
போய் வாடியில் போய் மாட்டை ஊத்துறோம்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப நம்ம கயிறு அடிக்கிற வரைக்கும் நமக்கே கொஞ்சம் சேஃப் இல்லை, நல்ல போர்டு போடும். ஆனால் நம்மன்னு தெரியும், இருந்தாலும் அது ஒரு பாய்ச்சலில் தான் இருக்கும். அது அடுத்த மாடு நம்ம மாடாக இருக்கும். அப்போ உள்ளே அடைக்கிறதுலேருந்து திரும்ப மாடை வந்து வெளியே கொண்டு வந்து மாடு வெற்றின்னு சொல்கிற வரைக்கும் அப்போ நமக்கு எப்படி இருக்குன்னே அதை சொல்லவே முடியாது, அது வார்த்தையால் விவரிக்கவே முடியாது. அப்படி ஒரு பதட்டமாக தான் இருக்கும். அது அது பழக்கம், இப்போ பதட்டம் சந்தோஷம் எல்லாம் கலந்த மாதிரி தான் இருக்கும்.
எல்லா ஜல்லிக்கட்டுலேயும் வாடி வாசல் வந்தோடனே கட்டையை அணமரத்தை அடித்து தான் வெளியேறும். மாடு கட்டினாங்கன்னு சொன்னாக்க எத்தனை பேர் கட்டினாலும் அப்படி அந்த இடத்துல அந்த நிமிஷமே தூக்கி எறிஞ்சிடும். மாடை கட்ட கட்ட கழட்டி எறின்னு சொல்லி இப்போ இந்த alanganallur ஒன்றியத்தில் எங்கள் மாடு தான் அந்த ஒரு ஃபஸ்ட்டு கிராப் இருக்குது மாடு.
அங்கே போனால் காளை கொஞ்சம் கோவமாகத்தான் இருக்கும். என்னைய பார்த்தாலே அது ஒரு மாதிரியாத்தான் இது பண்ணும்.
எப்பேற்பட்ட புடிகாரனாக இருந்தாலும் அது சுலபமாக கழட்டி விட்டுரும். அதுதான் அதோட பெருமை. அதை நான் எங்கேனாலுமே நான் தைரியமாக தில்லோட சொல்லுவேன் நான். அது சிறப்பு. அதுதான். அது வந்து ஒவ்வொரு களத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி விளாடும். எல்லாரும் நினைப்பாங்க, இந்த மாடா, இது இரு பிறவி மாடா, அதை ஒரே போகத்தில் கழட்டி விடணும். ஆனால் எங்கள் மாடு அப்படி கிடையாது. அது வந்து வாடிக்கு தகுந்தாப்புல எப்படி தப்பிச்சு வெளியில் வருமோ அந்த மாதிரி தப்பிச்சு வெளியில் வரும். நல்லா சுற்றி விளையாடும். அது மாதிரி நம்ம தம்பியை வந்து ஒருத்தன் வந்து மிரட்டணும்னு நினச்சிட்டான்னா அடுத்து அவனை கொண்டே ஆகணும், ஆள் இருக்க மாட்டேன். அந்த மாதிரியான காளைகள் அது. இனி வருங்காலத்தில் வந்து அதை நல்லா சிறப்பாக பண்ணுன்றதை நான் எதிர்பார்க்குறோம். எங்கள் ஊர் சார்பாக எல்லா பேருமே அதான் ஒரு நம்பிக்கை.
அழகாக ஒரு டோக்கன் மாதிரி கொடுத்து ஒரு ரிசிப்ட் மாதிரி கொடுத்து இந்தந்த ப்ரைஸை அங்கே போய் வாங்கிக்கலாம்னு சொல்றது. மேலே இருந்தே தூக்கி போடுறது, மேலே இருந்தே ஒரு பிச்சை போடுற மாதிரி, இந்தா அதை கையேந்துற மாதிரி எந்த விளையாட்டுலாச்சும் இருக்கா?
பார்த்தீங்கன்னா இது வந்து தேனி டிஸ்ட்ரிக்ட் ஐயம்பட்டின்ற வில்லேஜில் FZ இந்த பைக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் நாங்களே எதிர்பார்க்காம வந்தது. அந்த நந்தா மாட்டுக்காக கொடுத்தாங்க, அது விளையாடினதுக்காக. அதாவது நாங்கள் வந்து அந்த ஜல்லிக்கட்டுக்கு போகிறதா ஐடியாவே இல்லை. வேறு ஒரு ஊருக்கு நாங்கள் பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த ஊரில் ஜல்லிக்கட்டு நடக்காதனால இந்த ஐயம்பட்டிக்கு போயிட்டோம். மொதல் நாள் ரெடியாகி அங்கே போய் நாங்களே எதிர்பார்க்காம நந்தா சிறப்பாக விளாண்டு இந்த பைக் கொடுத்தாங்க. இது எங்கள் மாமா வீட்டு ஊர் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் ஆவியூரில் வாங்கின அந்த இதுக்கு கைதிக்கு கொடுத்த புல்லட்டு இது. இது வந்து எங்கள் காங்கேயத்துக்கு கொடுத்த கார் திருச்சி டிஸ்ட்ரிக்டில் கள்ளக்குடியில். அது தொட்டப்ப நாயக்கனூர்னு அந்த வேன் வந்து மதுரை டிஸ்ட்ரிக்ட் தொட்டப்ப நாயக்கனூரில் அந்த காங்கேயம் காளை கொடுத்த வேன்.
இப்போல்லாம் மினிமம் ப்ரைஸே சைக்கிள் அந்த மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம மாடு வெளியே வந்தாலே என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு டைனிங் டேபிள் அந்த மாதிரி சொல்லுவாங்க. மாடு வெளியே வந்து சுற்றுறதை பார்த்து விளாட்டை பார்த்துட்டு சேர்த்து தங்க காசு, சைக்கிளு, பீரோ, அண்டா இதெல்லாம் எக்ஸ்ட்ரா போடுறாங்க இப்போல்லாம்.
இப்போ நிறைய பொருள் கொடுக்குறாங்க. தங்க காசுங்கிறாங்க, வெள்ளி காசுங்கிறாங்க, சூட் கேஸுங்கிறாங்க, என்னென்னவோ கொடுக்குறாங்க, பட்டு சேலைன்னு கொடுக்குறாங்க. இப்போ மொதல் ஒரு மாடு வளர்த்தாங்க, அது பரிசு நிறைய வாங்கிட்டு வந்திருக்குது. அண்டா உண்டா என்னென்னமோ வாங்கிட்டு வந்திருக்கு. இப்போ தான் இது ஃபஸ்ட் ஓட்டம் போகுது.
எங்கே ஒரு விவசாயி ஒரு மாடு கொண்டு போட்டோம், ஒரு நடுத்தரவாதி ஒரு மாடு கொண்டு போட்டோம், பேரை சொல்கிறதே கிடையாது.
இவங்க என்ன செய்கிறாங்க, அந்த ஒரு அமைச்சர், அந்த ஒரு சேர்மன், அந்த ஒரு மாவட்ட கவுன்சிலரு, அந்த ஒரு வார்டு கவுன்சிலரோட ஆளுக்கு 3 வரி, ஆளுக்கு 3 வரிங்கிற போது 5 3 15 வரி வந்துடுது. மாட்டுக்காரங்களை சேர்த்தா 18 வரி ஆயிடுது. அப்போ இந்த 18 வரி நான் வாசிக்கிறதுக்குள்ள என்ன மாடு நான் எப்படி தான் வாசிக்க முடியும்னு சொல்லுங்கள்.
உன் போடுற ப்ரைஸுக்கு நாங்கள் வரல, உன் ப்ரைஸ் வந்து எங்கள் கெணுக்கால் மசுருக்கு சமம். என்னுடைய ஊரும் என்னுடைய பேருக்காண்டி வந்தவன்.
இந்த ஊருக்கு போகிறோம், அந்த ஊரில் ப்ரைஸ் வாங்கணும்னு நினச்சோம்னா ஒரே பேஜ்லேயே நம்ம எத்தனை மாடு பிடிக்கணும்னு ஆசைப்படுறோமோ ஒரே பேஜ்லேயே பிடிச்சா மட்டும் தானே லீடிங் வர முடியும், இல்லைன்னா வர முடியாது.
இத்தனை பேர் தான் விடணும் உள்ள அப்படிங்கிற மாதிரி ஒரு விதிமுறைகளை வச்சுருக்காங்க. இப்போ வந்து ஸ்ட்ரென்த்தை பொறுத்து இருக்குது. இப்போ 800 வீரர்கள் இருக்காங்கன்னு சொன்னால் 8 பேஜாக பிரித்து ஒரு பேஜுக்கு 100 பேர் மெனிக்கி விடுவாங்க.
உங்களுக்கு எத்தனை டோக்கன் வேணும்? 1 லட்சம் கொடு. மித்த எல்லா ஜல்லிக்கட்டுலேயும் அதான் நடக்குது. 10 சைக்கிள் வாங்கி கொடு, 20 சைக்கிள் வாங்கி கொடு, உனக்கு 4 டோக்கன் பதிஞ்சு தரேன். இந்த நிலை நடக்குதா இல்லையா? கண்டிப்பாக நடக்குது.
மாடு டோக்கன் வச்சுருக்கிறவங்க 1ஆம் நம்பர் டோக்கன் நம்ம தான் முதல்ல அவுக்கணும்னு வரமாட்டேங்கிறாங்க.
டோக்கன் முறைன்னு கொண்டு வந்ததுலேருந்து இப்போ நிறையா நல்ல மாடுகளுக்கே டோக்கன் கிடைக்கிறது இல்லை. ஒரு சில விஐபிகளுக்கெல்லாம் போயிடுது. அது உண்மைதான். இப்போ நம்ம மாடுக்கே கஷ்டப்பட்டு தான் போன தடவைலாம் டோக்கன் வாங்கினோம். இப்போ 3 ஊர் நடக்குது, avaniyapuram நடக்குது, பாலமேடு நடக்குது, alanganallur நடக்குதுன்னா ஒரு ஊரில் டோக்கன் வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு சில விஐபிஸ்லாம் உள்ளே வந்து வாங்கிடுறாங்க. போன தடவைலாம் டோக்கன் கிடைக்காதுன்னு தான் நினச்சோம். டோக்கன் முறைன்றது வந்து அவங்க ஒழுங்காக கொடுத்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு என்னமோ எனக்கு பார்க்க எப்படி இருக்குன்னா அவங்களுக்கு வேண்டிய ஆளுக்காக கொடுக்குற மாதிரி இருக்குது.
எப்படி நைட்டு ஃபுல்லாக நாங்கள் வந்து லைனில் தானே உட்காந்துருப்போம். உட்காந்து ஒரு ஊரில் வந்து எங்களுக்கு என்ன இப்போ ஆன்லைன் டோக்கன் போட்டுருக்காங்கண்ணே. ஆன்லைன் டோக்கனால ரொம்ப இதாக இருக்குண்ணே. ஏன்னா இப்போ நாங்கள் ஒரு ஆன்லைன் டோக்கன் பதிகிறோம், நல்லா மாடு பிடிக்கிற பையனுங்களுக்கு அந்த ஆன்லைனில் டோக்கன் கிடைக்காதுண்ணே. மற்றபடி பிடிக்க தெரியாதவன் வெளில இந்த காலேஜ் பிடிக்க சும்மா அப்ளை பண்ணவனுக்குலாம் எல்லாத்துக்கும் வந்துடும்ண்ணே. ஏன்னா நிறைய பேர் அதனாலேயே ஒதுக்கப்பட்டிருக்காங்கண்ணே. இப்போ என்ன ஒன்றா விழா கமிட்டி வந்து காலைல நாங்கள் 6 மணி ஒரு கரெக்டான ஒரு 8 மணிக்கு நடக்குதுன்னா ஒரு 8 மணிக்கு ஒவ்வொரு பேஜாக விட்டால் கூட பிரச்சனை இல்லைண்ணே. நாங்கள் இன்றைக்கி 3 மணிக்கு நாங்கள் கிளம்புனா மறுநாள் 3 மணி வரைக்கும் நாங்கள் ஒரு சாப்பாடு இல்லாமலும் தண்ணி இல்லாமலும் தான் இன்ன வரைக்கும் நாங்கள் உட்காந்துருக்கோம். இன்ன வரைக்கும் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு வந்து தம்பி சாப்பிட்டீங்களா ஒரு தண்ணி கொடுக்க கூட ஒரு நேரம் கிடையாதுண்ணே. ஒரு தண்ணி கொடுத்து சரி வீரர்கள், ஏன்னா ஜல்லிக்கட்டு காளை வந்து எப்படியும் அட்டியிலேயே ரொம்ப சின்ன மாதிரி தானே வராங்க. இருந்தாலும் மாடுபிடி வீரர்கள் இல்லைன்னா ஜல்லிக்கட்டே இல்லை இல்லைண்ணே.
மாடு எல்லாமே அவுத்து விட்டதுமே நேராக ஓடிராது. அது கொஞ்சம் நேரம் விளாடும், அந்த டைமெல்லாம் இருக்குது. எல்லாம் போக எவ்வளோ டைம் ஒவ்வொரு பேட்சுக்கு ஒதுக்க முடியும், 1 மணி நேரம் ஒரு பேட்சுக்கு ஒதுக்குறாங்க. எவ்வளோ டைம் இருக்கும் அந்த டைமில் எவ்வளோ வீரர்கள் களமிறக்க முடியுமோ அவ்வளோ வீரர்களை தான் களமிறக்க முடியும். அதுக்கு தகுந்து தான் டோக்கன் கொடுப்பாங்க.
போகிற இடத்துல எல்லாம் வருமா நல்லா ஜெயிச்சுட்டு வரும்னு நம்ம சொல்ல முடியாது. ஜெயிச்சுட்டு வந்தாலும் ஜெயிச்சுட்டு வரலைனாலும் எங்களுக்கு அது ஒரு சந்தோஷம். மாடு வளர்க்குறோம்ல, அது ஒரு சந்தோஷம். ஜெயிச்சுட்டு வரோம் நம்பிக்கை இருக்குது. வரலைனாலும் நாங்கள் சந்தோஷப்படுவோம். அந்த மாடு பிடிக்கிறவங்கள ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்கள் மாட்டை பிடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிகிட்டே வருவோம்.
மாட்டை எப்படா நீ பிடிக்கலான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ இந்த ரீசன் அந்த தச்சங்குறிச்சியில் நடக்கணும் வருஷத்தில் முத வேடிக்கை தச்சங்குறிச்சி தான். அதில் வந்து இப்போ நீங்கள் காவல்துறையாக இருக்கீங்க, காவல்துறையே மாடை வச்சுக்கிட்டு எங்களை நீ என் மாட்டை பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னதெல்லாம் இருக்குண்ணே. ஏன்னா நாங்கள் மாடு பிடிக்க தான் வந்திருக்கோம் உள்ளே. எங்களோட வேலை என்னென்னா மாடு பிடிக்கணும். உள்ளே நாங்கள் வரோன்னா எங்களுக்கு தேவை மாடு பிடிச்சாகணும்னு தான் நாங்கள் உள்ளே வரோம். நீங்கள் மாடு அவுக்க வரீங்க, உங்கள் மாட்டு மேலே நீங்கள் நம்பிக்கையை வச்சு தான் நீங்கள் ஜல்லிக்கட்டுக்குள்ளேயே கொண்டு வரீங்க. அப்படி இருக்கும்போது மாடு பிடிச்சா அடிக்கிறதோ இந்த இதில் இருந்துச்சுன்னா இப்போவும் கூட இருக்குண்ணே. நம்ம ஒரு ஊர்லலாம் போய் என்னெல்லாம் ஒரு ஊரில் மாடை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஊர்க்காரங்களே வெளில அமிச்சாங்கண்ணே. புதுக்கோட்டை மாவட்டத்தில் முக்காணிப்பட்டின்னு நடந்துச்சுண்ணே ஜல்லிக்கட்டு. அதில் வந்து எப்படின்னா ஒரு காவல்துறையோட மாட்டை வந்து நான் பிடிச்சிருந்தேனே தச்சங்குறிச்சியில். மற்ற ஒரு 6 ஊரில் வந்து இன்ன வரைக்குமே எல்லா மாட்டையுமே பிடிச்சிட்டு இருக்கேன் அவங்க மாட்டில். அவங்க வந்து அந்த முக்காணிப்பட்டி பக்கத்து ஊர், அவங்க ஊருக்கு பக்கத்து ஊருண்ணே. இன்ன வரைக்குமே என்னை ஜல்லிக்கட்டில் அந்த ஊரில் மாடு பிடிக்கவே விடல. ரொம்ப இதாக தான் அந்த ஊருக்காரவங்களே என்னை நீங்கள் வெளில போகணும், நீ மாடு நீ வந்தீங்கன்னா ஜல்லிக்கட்டே நடக்காதுன்னு சொல்லிலாம் என்னை ரொம்ப இதெல்லாம் காவல்துறையை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. வெளில வந்து என்னை ஊரை விட்டு வெளியிலே விட்டு வந்திருக்காங்க.
குடிகாரங்க வந்து அவங்க ரிஸ்க் எடுத்து தான் பிடிக்கிறாங்க. ஸோ அவங்கள யாரும் அடிக்கவோ இல்லை துன்புறுத்தவோ அந்த மாதிரி எங்கள் பயல்கள் யாருமே அது மாதிரி பண்ண மாட்டாங்க. அது மாதிரி மாடு வச்சுருக்கவங்களும் அந்த மாதிரி யாரும் பண்ணக்கூடாது. அதுதான் என்னோடய அன்பான வேண்டுகோள். அது இன்றைக்கி பிடிபடும், நாளைக்கு சிறந்த மாடாக நம்பர் 1 மாடாக வரும். அது வந்து காலங்கள் தான் பதில் சொல்லும், நம்ம கையில் எதுவுமே கிடையாது.
எங்கள் மாடு சந்தோஷமா வந்துருச்சுன்னு நாங்கள் எல்லாத்துட்டையும் சொல்லுவோம்ல, எங்கள் மாடு ஜெயிச்சிருச்சு மாடு ஜெயிச்சிருச்சுன்னு எல்லாத்துட்டையும் கூப்பிட்டு சொல்லுவோம். ஃபோனில் எங்கள் சொந்தக்காரவங்க வந்தவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவோம் எங்கள் மாடு ஜெயிச்சுட்டு வந்துருச்சுன்னு.
ஒரு ஊருக்கு போனால் ஒரு 10 மாடு டாப் 10 உள்ள மாடு எந்த மாடோ அந்த மாட்டை மட்டும் தானே. இப்போ இந்த வருஷம் 2023 டாப் 10 எது இருந்துச்சு, 24 எது டாப் 10 இருக்கும், இதை மட்டும் தானே நாங்கள் ஸ்கெட்ச் போட்டு பிடிப்போம். இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப விளைவுகள்லாம் நாங்கள் பார்த்து தானே இருக்கோம். ஏன்னா ஒரு சில மாட்டுக்காரவங்க கை கொடுத்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க, முகத்துக்கு முன்னாடி கை கொடுக்குறவங்களும் இருக்காங்க, பின்னாடி குத்துறவங்களும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதனால் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களோட இது அவங்களுக்கு மாட்டை பிடிச்சிட்டோமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருந்தாலும் நானும் அந்த மாதிரி வச்சுக்க மாட்டேனே. ஒரு மாட்டை பிடிச்சா கூட அவங்கள்ட்ட மாட்டுக்காரவங்கள்ட்ட பிடிச்சி கை கொடுத்துட்டு வந்துடுவோம். நம்மளும் அதே மாதிரி சண்டை வம்புக்கு போகிறது இல்லைண்ணே. ஒரு சில மாட்டுக்காரன் மாடு வச்சுருக்கவங்க மட்டும் தானே இந்த மாதிரி, எல்லாத்தையும்லாம் குறை சொல்ல முடியாதுண்ணே.
எங்கள் மாடை காட்டிலையும் அவங்க தான் ஃபஸ்ட்டு என்னை பொறுத்தவரையில். நான் இப்போ காயம்பட்டான் அப்படின்னா அந்த காயம்பட்ட தம்பிக்கு முதல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினப்பேன். அது நான் சொந்த காசுலேயே எடுக்கணும்னு நினப்பேன். இப்போ கூட சமீபமாக மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் ஒரு தம்பி, எங்களுக்கு யாருன்னே தெரியாத அதர் டிஸ்ட்ரிக்ட் பையன், ஒரு வடமாடுல நல்லா காயம்பட்டான். ஃபுல் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். ஒரு 2 lakhs அபோன்னு நினைக்கிறேன். அவங்க சேர்மன் குருசங்கர்கிட்ட பேசி ஃபுல் அண்ட் ஃபுல் சிங்கிள் பைசா நாங்கள் அவங்ககிட்ட வாங்கலை. ஸோ அந்த மாதிரி டேம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஜல்லிக்கட்டில். அவங்க என்ன உயிர் இல்லையா அவங்களுக்கு. இப்போ மாட்டுக்கு காயம்படாது, மாடு வந்து பொண்ணு பிடிபடும், இல்லைன்னா எஸ்கேப் ஆகும்.
படிப்புக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. படித்தவங்க தான் மாடை வைக்கணும், படிக்காதவங்க தான் மாடை வைக்கணும்ன்ற அந்த கணக்கெல்லாம் கிடையாது. வசதி உள்ளவங்களும் நல்லா படித்தவங்க டிபார்ட்மெண்ட், ஏங்க காவல்துறை எத்தனை பேர் வந்து அவுத்துக்கிட்டு இருக்காங்க.
இருக்க எல்லாருமே படிச்சிருக்கோம். இப்போ நான் படிச்சுட்டு தான் மாடு வளர்க்குறேன். நானும் ஒரு ஐடியில் தான் வேலை பார்க்குறேன்.
எல்லாருமே பட்டம் படித்து எல்லாருமே நல்ல படிப்பில் இருக்குதுங்க. எல்லாரும் படிச்சுட்டு இருக்காங்க, யாருமே படிக்காமலாம் இல்லை. என்ன கிராமத்தில் இருக்கவங்க மாடு கண்டு வர ஆசை, அப்பையிலேருந்து ஆசைப்படுறதுனால பார்க்குறாங்க. படிக்காமலாம் யாரும் இந்த வேலையெல்லாம் பார்க்கல, எல்லாரும் படிச்சிருக்குதுங்க. படிப்பு எல்லாத்துக்கும் படிப்பு, ஸ்கூலுக்கு போக காலேஜுக்கு போக வந்து மாடு ஆடை பார்க்குறது அதுகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆர்வம்.
அதாவது நீங்கள் படிக்கிறவங்களாம் மாடு வளர்க்க ரெடியாக இல்லாததுனால மாடு வளர்க்குறவங்களாம் படிக்காதவன் அப்படின்னு ஒரு தாட்டு தான் ஒழிய படிப்புக்கும் மாட்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. சரிங்களா? அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம். இவங்க எல்லாம் இந்த மாடு வளர்க்குற பயப்படுறவங்க பூரா ஓ முட்டாள் அப்படின்னு. ஸோ நான் என்னோடய இப்போ மந்த்லி சேலரி 3 lakhs. எனக்கு பயங்கர ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா சொபசிகேட்டடாக இருக்கும். இங்கே நிற்கிற யாருக்கும் உங்களை தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு எவனுக்கு என்ன மாதிரி ஆஃபீஸ் இருக்குது. ஸோ நான் அந்த ஆஃபீஸில் உட்காந்து ஆமாம் இங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னா எனக்கு இங்கே இருக்கிற அஃபெக்ஷன் தான். ரைட்டுங்களா? ஸோ என்னென்னா இவங்க வந்து மாடு வளர்க்க ரெடியாக இல்லாத பட்சத்தில் இந்த மாடு வளர்க்குறவங்களாம் படிக்காதவன் முட்டாள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். இல்லை, இது எங்களுடைய ரத்தத்தில் உரிய விஷயம். எங்களோட ஃபீலிங்கை புரிய மாட்டேங்குது. என்ன மாதிரி இருக்கான் லட்சக்கணக்கான பேர். அவன்லாம் வந்து அந்த ஃபீலிங்கை புரியாமல் அவங்க பேசுகிறது. எங்களுக்கு எங்கிட்ட வர்றதுக்கு இந்த மாதிரி வளர்க்குறதுக்கு தைரியம் இல்லை. தைரியம் இல்லாமல் கோழைகளாக சேர்ந்துக்கிட்டு இவங்கெல்லாம் படிக்காதவங்க எங்களுக்கெல்லாம். இன்றைக்கி என் பாப்பா டாக்டராக இருக்கா, இன்னொரு பாப்பா இருக்கா, இன்னும் 2 பாப்பாவும் மதுரையிலே விகாசா ஸ்கூல்னு, அதில் நான் ஃபஸ்ட்டு டாப் அப் ஸ்கூல் மதுரையில், ஃபீஸ்லேயும் சரி எஜுகேஷன்லேயும் அந்த ஸ்கூலில் என் பசங்க படிக்கிறாங்க. நான் இவ்வளோ மாடு வச்சு தான் வளர்க்குறேன், நான் அவனே எஜுகேஷன் இல்லைன்னு சொல்ல முடியும். ஸோ அந்த தாட்டு தப்பு தான். எல்லோரும் ஜல்லிக்கட்டு காளையை வளருங்க, ஜல்லிக்கட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், அட்லீஸ்ட் ஒரு விசிட்டர்ஸ்னாலும் வாங்க, நாங்கள் எப்படியெல்லாம் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறோன்னு பார்த்துட்டு அதை எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள்.